அது கீழே உட்காந்துறப்போ ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இந்த ஆடியோ லான்ச்லாம் வந்தால் என்ன பேசுவோம், என்ன நம்ம பேச போகிறோம் நமக்குள்ளே தெரியாமல் கடை கடைன்னு பேசுகிறோம். அது யூடியூப்பில் வர்றப்ப தான் பக்கு பக்குன்னு இருக்கும், இதையா நம்ம பேசணும் ஐயோ அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸ்லாம் அப்படி அடிப்பாங்க. இப்போ இந்த படத்தை பார்க்குறப்ப எனக்கு பயம். இப்போது விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் வந்துட்டு அப்புறம் செல்வமணி சார் தான் தம்பி ஒன்றும் இல்லைப்பா கோதண்டன்றாங்க. இப்போ அடுத்து விஜய் டிவி புகழ் வினோத்ன்றதுக்கு நான் பாதி தூரம் நிறைய இடத்துல அவார்டு வாங்க போகிறப்பையும் அதே சார் நடந்திருக்கு. விஜய் டிவி புகழ்னா பாதி தூரம் போயிட்டு ஸ்டேஜ்லாம் தொட்டுக்க முடியும், எனக்கு என்னை தாண்டி ஒருத்தன் மேலே போயிட்டு இருப்பாங்க, விஜய் டிவி புகழ் தீனா அப்படின்வாங்க. ஓகே, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ வந்து எனக்கு அதை தாண்டி தேசிங்க ராஜா டூவில் எனக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு எழில் சார். ஏன்னா நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன கேரக்டராக வந்துட்டு போவேன். என்ன புகழ் இது, குக்கு வித் கோமாளியில் ஒரு புகழை பார்த்துருக்கோம், அப்படி உழுந்து கிழுந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க, ஆனால் சினிமாவில் ஒரு அந்த அளவு ஒரு இது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நிறையா. பட் இந்த படம் வந்து எழில் சார் எல்லாருமே சொல்கிறது தான், அவரை நம்மளை நடிக்க விட்டுருவார், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன்னு. அவர் அவர் ரெண்டு வார்த்தை தான் அங்கேருந்து வரும். மானிட்டர் பண்ணி உட்காந்துப்பார், ஒரு ஆக்ஷன் ஒரு கட்டு, இது ரெண்டு தான் சொல்லுவார், வேறு எதுவும் அவர் சொல்ல மாட்டார். நாங்கள் மாட்டும் நடிச்சுக்கிட்டே இருப்போம், அது வேணுன்றதை பார்த்துப்பாரு, இல்லை மீதி எடிட்டில் ஏதாச்சும் தூக்கிப்பார். அந்த அளவு தான் ரசி சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்படி ஒரு டைரக்டர் நான் பார்த்ததில்லை. எல்லாமே சொல்லுவாங்க, திட்டுவாங்க இல்லையா, ஏதாவது போய் சார் இந்த இடத்துல இதை கொஞ்சம் ஏற்றட்டுங்களா, இது வேணாம்ப்பா கொஞ்சம் நல்லா இல்லை, அவர் எது சொன்னாலும் சரி, ஆ நீங்கள் போட்டுக்குங்க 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 அப்படி சொல்லுவார். அதே போல் லேடி கெட்டப் எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா லேடி கெட்டப் மூலியமாக தான் எனக்கு வந்து ஒரு நல்ல மேடை கிடச்சிது. ஸோ என்கிட்ட வந்து இல்லை பக்கம் லேடி கெட்டப் பண்ணோம் அப்படின்னாங்க, ரொம்ப சந்தோஷம் சார், கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்றவேன். அதே போல் விமல் சார் வந்து நான் ஆக்சுவலாக சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் நான் பழகனதில் எனக்கு ஒரு ரெண்டு பேர் டெய்லியும் பேசிப்போம். மாதத்தில் ஒரு இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் ஜாலியாக பேசிக்கணும் அப்படின்னா ஒன்று சசிகுமார் சார், இன்னொன்று விமல் சார். சும்மாவே ஃபோன் பண்ணி ஜாலியாக பேசிப்பேன், என்ன தம்பி என்ன பண்ணுறீங்க, எங்கே இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு இவரும் பேசுவார். சசிகுமார் சார் ரெண்டு பேருமே அவ்வளோ அது அந்த ஒரு போட்டி பொறாமை எதுவுமே கிடையாது. யார் வந்தாலும் சரி அவங்க கூட ஜாலியாக பழகக்கூடிய ஒரு இது, அந்த அளவு ஒரு இது அவர் கூட பழகந்து. ரோபோ மாமா, ஜனா, ப்ரொடியூசர் சார் அன்னைக்கு ஷூட்டிங்க்கு வந்திருந்தார். என்ன வந்துட்டு போகிறாரு ப்ரொடியூசர் சாரே வந்துட்டு போகிறாரு, என்ன விஷயம்னு கேட்டாங்க. என்னையும் ரவிமரியா சார் சாரையும் பார்க்க வந்தாங்க. இல்லை டீசர் ஈவினிங் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆகுது, ஸோ அதான் சும்மா அப்படியே உங்களை பார்த்துட்டு சொல்லிட்டு போனேன். அப்படி ஒரு ப்ரொடியூசரை நான் பார்த்ததே கிடையாது. அங்கே வந்து ஒரு இடத்துக்கு வந்து முருகன் அண்ணனை கூப்பிட்டு வந்து பார்த்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஒருத்தவங்களையும் பார்த்து எல்லார்ட்டையும் பேசி இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆகுது, சூப்பர், நீங்களாம் தான் சப்போர்ட் எல்லாமே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒத்த ஒருத்தராக சின்ன சின்ன ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் கூட வந்து அதை சொல்லிட்டு போகிறது producer sir, thank you so much sir. சொன்ன மாதிரி அந்த ப்ரொமோஷன்லாம் போயிட்டு இருந்தப்போ எல்லாருக்கும் சாப்பாடுலேருந்து எல்லாமே நீங்கள் எங்கே வேணால் சாப்பிடுங்க, அவங்க போட்டோம் காரை கொடுங்க, இது பண்ணட்டும், எல்லாரும் அப்படி பார்த்துக்கிட்டீங்க. Thank you so much.
அதாவது ரவி சார், சாம்சன்னு, சாம்சன்ஸ்லாம் ஸ்கிரிப்டை வாங்கிப்பார். வாங்கிக்கிட்டு புகழ் நீங்கள் இந்த இடத்துல இதை போடுறீங்களான்னு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் என்ன ஒரு ஒரு பேப்பரை கொடுத்தாலும் அந்த பேப்பரை இருபது பேப்பர் ஆக்கி எழுதிக்கிட்டே இருப்பார். நம்ம ஒரு புதுசாக வளர்ந்து ஒரு விஷயம், ஒரு சின்ன பையன் வரேன், எல்லாருமே கை கொடுத்து அவ்வளோ அழகாக, இல்லை நீங்கள் இந்த கவுண்டர் போடுங்க, நீங்கள் போடுங்கன்னு எல்லாருமே வாங்கிட்டாங்க. ரொம்ப உங்ககிட்டலாம் ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப happy. Thank you so much Ezhil sir, உங்களை மறக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து எல்லாருமே கேட்டுன்னு இருந்த ஒரு வார்த்தை, புகழ் நீங்கள் சினிமாவில் எப்போ காமெடி பண்ணுவீங்கன்ட்டு நிறைய கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது எல்லாருக்கும் பதிலாக இந்த தேசிங் ராஜா டூ இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அப்படி தான் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே. இதில் ஒர்க் பண்ண எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், ஏன்னா ஒரு படம் வெளியில் வருது அப்படின்னா அதில் உழைக்கிறவங்க அவ்வளோ பேர். ஏன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒரு நிழலுக்காக மரத்தை தேடி போவோம், ஆனால் அந்த மரம் வெயிலில் நிற்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அதில் பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருமே இந்த படம் ஜெயிக்கணுன்ட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுறது, இந்த படம் ஜெயிக்கணும். யாருமே வந்து ஆஹா அப்பா இந்த படம் இவ்வளோப்பா, இந்த படம் ஓடக்கூடாதுன்னு யாருமே நினைக்க போகிறது கிடையாது. எல்லாருமே படம் ஓடணும், ஜெயிக்கணும், மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படின்னு தான் உழைக்கிறது. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் கோதண்ட அண்ணா சூப்பராக சொன்னார். உண்மையிலேயே வந்து அதெல்லாம் ஒரு ந நடிகர்களாக எல்லாருமே சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், ஜூனியர்ஸ் யாருக்கா இருந்தாலும் அந்த வலி இருக்கும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுற ஒரு படத்துக்காக ஒரு பத்து நிமிஷம் அதுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் மெனக்கணும்னா ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ தூரம் மெனக்கணும். ஈஸியாக ஒரே வாரத்தில் படம் நல்லா இல்லை வேஸ்ட்டு அப்படின்ற வார்த்தையை சொல்லிடுறீங்க. இதுக்காக ஒரு லைட்மேன் ஆகட்டும், ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ண, ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து ஓடியார் ஆகட்டும், அவங்க வீட்டில் அவங்க குழந்தைகிட்ட சொல்லுவாங்க, இந்த படத்தில் அப்பா ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த படத்தில் நான் தான் லைட் போட்டேன் அப்படின்னு. அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணி ஒரு அறுபது நாள் ஏழு நாள் எடுத்து எடிட்டிங் போய் அதெல்லாம் முடிச்சு ஒரு படத்தை தேட்டரில் எடுத்துட்டு வர்றது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். இதை ஈஸியாக சொல்லிடுறீங்க படம் நல்லா இல்லைன்னு. அண்ணன் சொன்ன மாதிரி மக்கள் போய் பாருங்க, நீங்கள் நல்லா இல்லை புகழ் நல்லா நடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே மாற்றிக்கிறோம். ஈஸியாக ஒரு சும்மா உங்களுக்கு வருமானம் வருதுன்றதுக்காக ஒரு யூடியூப்ல டக்குன்னு இது படம் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது அத்தனை பேரோட உழைப்பு, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். Thank you so much எனக்கு இந்த ஒரு மேடை கொடுத்ததுக்கு. நான் இந்த மாதிரிலாம் பேசுனதே கிடையாது. நான் வருவேன் ஜாலியாக ரெண்டு பேரும் டக்குன்னு மைக்கு கொடுத்தா பேசிட்டு போயிடுவேன். ஆனால் இப்படி ஒரு எமோஷனலாக பேசணுன்றது எல்லாரையும் பார்க்குறப்ப அவ்வளோ இதாக இருந்தது. ஓ, ஒரு படத்துக்காக இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படின்றப்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி தேசிங்க ராஜா ஒன்றுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ, கண்டிப்பாக தேசிங்க ராஜா டூவும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக மாபெரும் வெற்றியடையும். எங்கெல்லாம் வாழ்த்து வந்து எல்லாருக்குமே thank you so much. Media ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே thank you so much. நீங்கள் தான் இந்த ஒரு நல்ல படைப்பை நாங்கள் படைச்சிருக்கோம். நீங்கள் அதை நல்லபடியாக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். Thank you so much.
Thank you sir. எங்களை வந்து வாழ்த்து வந்த செல்வமணி சார், உதயா சார் எல்லாருக்குமே thank you so much. Love you. Thank you, thank you சொல்லுவோம்.
Thank you, thank you. Throughout the film நீங்க வந்து அந்த வாய்ஸ் மெயின்டைன் பண்ணி, அந்த கெட்டப் மெயின்டைன் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு எஃபர்ட் கொடுத்துருக்கீங்க. டெஃபினெட்லி நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சூப்பர் சக்சஸ்ஃபுல்லாக மாறும்.
Thank you, thank you.
Wishing you all success Pugazh.
ஆக்சுவலாக இன்றைக்குமே அந்த வாய்ஸ் எடுக்கலாம் வந்தேன். நேற்று குக்கு துக்கமால காலைல அஞ்சு மணிக்கு தான் விட்டாங்க. அதனால் எனக்கு அந்த பொனந்தினி சார் வாய்ஸ் வந்துருச்சு. இல்லைன்னா நான் அழகாக லேடிஸ் வாய்ஸ்லேயே பேசலான்னு சார் வந்தேன். Thank you so much.
Thank you, thank you. Success மீட்ல பேசுங்க.
கண்டிப்பாக பேசுகிறேன், அதுக்குள்ளே வாய்ஸ் ரெடி பண்ணிடுறேன்.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you.
Desingh Raja two இசை வெளியீட்டுக்கு வருகை தந்துள்ள நண்பர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய மாலை வணக்கம். நண்பர் எழிலுக்கும் சகோதரர் விமலுக்கும் புதிய தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் திரைப்படத்துறை சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நான் வந்து உதயகுமார் பக்கத்தில் உட்காந்துருக்கேம்மா. நீங்கள் டைரக்டர் சங்க பிரசிடென்ட் சொன்னோடனே அண்ணன் கோவிக்கிறார், ஏன்னா என்னை வேறு டைரக்டர் ஆகி விட்டு நீயே சொல்லிக்கிறீங்க. அதனால் இயக்குனர் சங்க தலைவர் வந்து ஆர் வி உதயகுமார். உண்மையாக வந்து இந்த இசை விழா க கலந்துக்கும் போது ரெண்டு விஷயம் வந்து தெரிஞ்சுது. ஒன்று வந்து எப்படி வந்து நான் எனக்கு வந்து காமெடி பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் எடுக்கிறது வந்து அது உலகமாக டார்ச்சர். ரெண்டு பொண்டாட்டி இல்லை, பத்து பொண்டாட்டி வச்சுட்டா எவ்வளோ டார்ச்சரோ அவ்வளோ டார்ச்சர். ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் பேசிட்டே இருப்பாங்க. புலன் விசாரணையில் ஒரு மூணு பேர், செந்தில் சார், சின்னி சார் வந்து இன்னொருத்தர். அதுக்கே என்னால் வந்து கட் பண்ணவே முடியாது. இவர் ஒருத்தர் சொன்னா அவர் ஒருத்தர் சொல்றார், அவர் சொல்றாரு சொன்னா, ஐயோ நான் வந்து கிரைம் படம் எடுக்கிறேன், கொஞ்சம் சும்மா சொன்னதை மட்டும் சொல்லியான்னு அதோட நிறுத்திட்டு என் படத்தில் காமெடியே கிடையாது. ஏன்னா அவங்கள வச்சு எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஏன்னா இரு பத்து ஆர்டிஸ்ட் இருக்கும்போது எல்லாருமே தங்களை வந்து ப்ரெசென்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவாங்க. தங்க அந்த அந்த சீனில் வந்து தங்களை வந்து காமிச்சிக்க விரும்புவாங்க. இல்லை வந்து அவங்க இல்லைன்னா காணாமல் போயிடுவாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் போட்டி போடும்போது வந்து சீன் முடியவே முடியாது, போய்கினே இருக்கும். நமக்கு வந்து அப்போ வேற ஃபிலிம் வேற ஓடினே இருக்கும், நமக்கு பக் பக்குன்னு இருக்கும். அதனால வந்து காமெடி சீன் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு படம் பார்க்க ரொம்ப எனக்கு வந்து காமெடி பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் காமெடி எடுக்கிறது ஒரு படத்தோடு நிறுத்திட்டேன். அப்புறம் எழில் வந்து வித்யாசாகர் சொன்னார், இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நான் வந்து மறுபடியும் வந்து என்ன மறுபடியும் ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆயிருக்குன்னு. ஆனால் எழில் வந்து உடனே மாறிட்டார். நம்ம மாறுறது தான் கஷ்டமா இருக்கு. ஏன்னா வித்யாசாகர் சார் வந்து ஒரு இசையமைப்பாளர் மட்டும் இல்லை, நல்ல கவிஞர். அதாவது தமிழ் வார்த்தைகளை தமிழ் இலக்கிய கவிஞர் வந்து வித்யாசாகர். அந்த எந்த வார்த்தையும் மாற்ற விட மாட்டார். ப்ளஸ் வந்து அதர் லாங்குவேஜஸ்லேருந்து வரும்போது அதை அலோவ் பண்ண மாட்டார். கவிஞர்கள்ட்ட வந்து அதை அலோவ் பண்ண மாட்டார். எப்படி வந்து இந்த டோல் டக்கா சாங் போட்டாருன்னு தெரியல, அதில் விட எப்படி ஒத்துக்கிட்டு அப்போ அவர் மாறுறதுக்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இல்லை நம்ம எழில் மாறிட்டார் உடனே வந்து ஒரு அஞ்சு வருஷம் கேப்ல.
ஏன்னா நீங்க வந்தாலும் நீங்க வந்து அந்த இலக்கிய தன்மையோட நீங்க பாப்பீங்க இல்லையே, அதுதான். இல்ல இல்ல இப்ப என்னன்னா சார், இப்ப வந்து நான் பார்க்கும்போது சாதாரண வார்த்தையில இருக்கு, அதை வந்து பாட்டெல்லாம் மா- பாட்டா மாத்திடுறாங்க. இப்ப வந்து கவிதையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது பேசினாவே அதை வந்து அஹ், இசையாவும் அது வந்து ஒரு சத்தமா மாத்தி அது ஒரு சாங்கா மாத்திக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து உங்களோட தன்மை என்னன்னா ஒரு கவிதையை நேசிக்கிற தன்மை, ஒரு கவிஞன் உங்களுக்குள்ள இசை ஒளிஞ்சிருக்கிறதால உங்களை மாத்துறதுக்கு வந்து கஷ்டமா இருந்திருக்கு. அது அது சொல்ல வந்தேன். என்ன மிகச்சிறந்த, நான் வந்து ஒரு நான் நாலஞ்சு இசையமைப்பாளர் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய இசையமைப்பாளரோட ஒரு நண்பரா பழகியிருக்கேன். இளையராஜாவுக்கு பிறகு வந்து இசையை அதிகமா நேசிக்கிற இசையமைப்பாளர் நீங்க வந்து அந்த வகையில வந்து விட்டு கொடுக்காம அதை வந்து அதுக்காக போராடுவீங்க. மிகச்சிறந்த இசையை கொடுக்கறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுவீங்க. இது உண்மையாவே இதுல வந்து மூணு சாங் பார்த்தா மூணு வந்து இப்போ வேற வேற ஜேர்னலில் கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா இது வந்து உங்க மறுபடியும் காம்பினேஷன் வரும்போது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க ஜாயின் பண்ணியிருந்தாலும் இது வந்து வெள்ளி விழா படமா அமைய வா- என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். உம், யா, நம்ம எழிலுக்கு வந்து என்னன்னா ஒரு சின்ன வேண்டுகோள், என் நண்பர் சொன்னார், என்னப்பா எப்ப பார்த்தாலும் ஒரு டைரக்டர் கூட இசை வெளியிடுறாங்க, டைரக்டர் வச்சு படம் பண்றாங்க, ப்ரொடியூசரே கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னாரு சிவா சார் வரும்போது. அதனால நீங்க அடுத்த படம் பண்ணும்போது ஒரு ப- எப்படி இந்த படத்துல வந்து ஒரு பத்து டைரக்டர்களை வந்து நீங்க வந்து நடிக்க வச்சீங்களோ அது மாதிரி அடுத்த படம் பண்ணும்போது பத்து தயாரிப்பாளர்களை நடிக்க வைக்கணும். அந்த மாதிரி அஹ்? இருபதுக்கு மேலையா? உண்மையா வந்து ஏன்னா இப்போ படங்கள்ல வந்து என்னன்னா எழில் படம் வந்து இந்த உங்க ஆறு மணி காமெடியை வந்து நான் ஒரு நூறு தடவைக்கு மேல பார்த்திருப்பேன். எப்படின்னா இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பெப்சிக்கும் சண்டை வந்த பிறகு எப்படி சண்டை வந்து வரும்போது ரூம் வீட்டுக்கு வந்தேன்னா ஒரே ரூ- அந்த அந்த ஃபெரோஷியஸாக வருவேன். வீட்டில் பசங்கள்லாம் பயப்படுவாங்க, ஒய்ஃபு கிஃப் எல்லாமே வந்து நம்ம கிட்ட வரதுக்கு பயப்படுவாங்க. நேராக போனால் சாப்பிடுவேன், அந்த யூடியூப்ல அந்த ஆறு மணி காமெடி போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பேன். வரும்போது வந்து என்ன பண்றது, ரவி மரியா மாதிரி வரும். வரும்போது அது பார்த்த வரைக்கும் நான் வந்து ரோபோ சங்கர் மாதிரி மாறிடுவேன். அப்போ அந்த நூறு தடவை பார்த்தாலும் தமிழ் சினிமாவில் வந்து நான் பெருமைக்காக சொல்லல, திருவிளையாடல எப்படி தருமி காமெடியோ அது மாதிரி வந்து தமிழ் சினிமாவில் வேலை அந்த ஆறு மணி காமெடி வந்து அதுக்கு ஈக்குவலான காமெடி. நூறு தடவை இல்லை, இன்னும் இன்னும் கூட நூறு தடவை பார்க்கலாம். அப்போ ஒரு கலை வந்து மனிதர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு ஒரு கருவியா அமையுது இல்லையா? அந்த வகையில வந்து எழில் வந்து மிகச்சிறந்த அஹ், இயக்குனர். தன்னை மாத்திக்கிட்டு மக்களுக்கு இப்போ எதை தேவைப்படுதோ அதை மிகச்சிறந்த தன்மையாக கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பர், இயக்குனர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இன்னொரு பெரிய ப்ளஸ் என்னன்னா, ஒருத்தர் பார்க்கும்போது இவங்க கேரக்டர் என்ன, நான் வந்து பெரிய அழகா நான் நினைச்சிட்டு இருப்பேன், நான் ஒரு பெ- ஆனா எழில் வந்து என்னன்னா அவனோட உள் கேரக்டர் என்னங்கிறத ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாரு. அதுதான் ரவிமரியா. ரவிமரியாவோட டென்ஷன் வந்து டார்ச்சரா இருக்கும். பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க வந்து அவ்வளோ டார்ச்சரா இருக்கும். ஆனா பாக்குறவங்களுக்கு காமெடியா இருக்கும். அதுல சம்பந்தப்படாம பாக்குறாங்கல்ல அவங்களுக்கு காமெடியா இருக்கும். அது மாதிரி வந்து எங்க கூட ஒர்க் பண்ணும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து டார்ச்சர் ரவிமரியா. நம்ம ரெண்டு பேரும் நின்று வச்சுக்க போட்டோ எடுக்க கூட முடியாது நீங்க ரவிமரியா வச்சுக்கிட்டு. பாதிக்கப்பட்ட எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க.
அதான் எவ்வளவு பேர் கை தட்டுறாங்க சார்.
அந்த அதை வந்து கரெக்டா இது பண்ணி நான் சொன்னேன், டேய் ரவி, உன் லைஃப்ல உனக்கு வந்து நீ எழிலுக்கு வந்து கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னா உன்னோட மைனஸ் எதுவோ அதை உனக்கு பிளஸ் ஆக்கிட்டு இன்னைக்கு உன் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு ரோடு போட்டு கொடுத்துருக்காரு. உண்மையே வந்து இதை என்ஜாய் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பார்த்து கரெக்டா வேலையை அந்த வந்து ஹார்மோனி காமெடியை வந்து உனக்கு கரெக்டாக கேரக்டரா பண்ணியிருக்காரு. அது மாதிரி எல்லாருமே இப்போ உதயகுமார் அண்ணனை கூட்டு போய் ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி நீங்க ஒரு ரெண்டு மூணு Shorts வச்சிருக்காங்க வந்து படத்தை வந்து ரிப்பீட் வேல்யூ கொண்டு வரதுக்கு உதயகுமார் வந்து பயன்படுவார். அதனால தான் ஒரு கிளைமாக்ஸ்ல வந்து எப்படி கிளைமாக்ஸ்ல கூப்பிட்டாங்களோ அந்த படத்துல அது மாதிரி வந்து ஒரு ரெண்டு மூணு சீன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாரோ சொன்னாங்க, சாம்சோ இல்லை வந்து நண்பர் யாரோ சொன்னாங்க, எழிலோட மிகச்சிறந்த க நம்ம லொள்ளு சபா சாமிநாதன் சொன்னான்னு நினைக்கிறேன். எல்லாரையுமே வந்து நம்ம இவரும் சொன்னார், முல்லை கோதண்டமும் சொன்னார். அந்த படத்துலேருந்து இப்போ அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் எல்லாத்துலேயுமே வந்து தான் படம் பண்ணும்போது தன்னை நம்பி இருக்கிற கலைஞர்களுக்கும் வந்து ஒரு நாள் கேரக்டராக இருந்தாலும் ரெண்டு நாள் கேரக்டராக இருந்தாலும் அவங்களை கூப்பிட்டு அதில் நடிக்க வச்சு அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து வாழ்வாதாரத்துக்கு பா ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற அந்த நல்ல மனசு இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து உங்களை ஒருத்தர் நல்ல கலைஞனாக இருக்கணும், இல்லை நல்ல மனிதனாக இருக்கணும். எழில் வந்து நல்ல மனிதன், நல்ல கலைஞன். அதனால இருபத்தஞ்சு வருஷத்தை வாழ்ந்து கடந்த மிகச்சிறந்த இயக்குனராக இருக்காரு. அப்புறம் பார்க்கும்போது விமலை பார்க்கும்போது சாஃப்டான ஒரு இது மாதிரி வந்துட்டே இருப்பார். ஆனால் இதில் பார்த்தா பிரபுதேவா மாதிரி டான்ஸ் ஆடி இருக்காரு. இல்லை, ஒரு ஒரு அழகாக இருக்குங்க இந்த படத்தில் வந்து நீங்கள் ரொம்ப அழகாக க வந்து எப்படி கலகலப்புலாம் பார்க்க ஒரு இது ரொம்ப இதுவாக இருந்தோ ஃப்ரெஷ்ஷாக தேசிங்க ராஜா பார்க்கும்போது அது மாதிரி இதை பார்க்கும்போது வந்து ஒரு படம் ஓடக்கூடிய ஒரு அந்த இது தெரியுது, உள்ளுக்குள்ள ஒரு கண்டென்ட் தெரியுது. நிச்சயமாக இந்த படம் மிக சிறப்பாக ஓடும். நிறைய பேர் சொன்னாங்க யூடியூபர் வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க, நீங்கள் ரிவ்யூ பண்ணதை நிறுத்துங்கன்னா, நம்மளை படம் எடுக்கிறது நிறுத்துங்கன்னு சொன்னால் நம்ம எவ்வளோ கோவப்படுமோ அது மாதிரி நீ யூடியூபரை பார்த்து நீங்கள் நல்லா எழுதுங்கன்னு சொன்னால் கோவப்படுவாங்க. ஏன்னா அவங்க நல்லா எழுதுனா பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு படத்தை இது நல்லா இல்லைன்னு சொன்னால் தான் பார்க்குற ஆடியன்ஸ் ரெடியாக இருக்கானே தவிர அந்த அவங்க விமர்சனத்தை படம் பார்க்க வந்து தயாராக இருக்கானா இல்லையாங்கிறது வேற விஷயம். யூடியூபர் வந்து படம் பார்த்து இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு வந்து ப்ரைஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா அதை யாரும் ஓப்பன் பண்ணவே மாட்டாங்க. அதனால அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்கிறதுக்கு சில நேரங்களில் இப்படி வந்து ஒரு டேக் லைன் போட வேண்டியதாக தான் இருக்குது. ஆனால் கூட வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு போட்டால் ஒரு நாளாக தான் அந்த படம் வாழும். இது அந்த ஒரு நாள் நீங்கள் தள்ளி ஒரு ரெண்டு நாள் தள்ளி இப்போ கோர்ட் வேற வந்து உங்களுக்கு வந்து எல்லா பவரும் கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. எங்களெல்லாம் கூட விமர்சனம் பண்ணுறாங்க, ஏன் உங்கள் படங்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு. விமர்சனம் பண்ணலாம், அதில் சில சில தனிப்பட்ட கேரக்டரை வந்து அவங்கள வந்து பாதிக்கிற மாதிரி எதையும் விமர்சனம் பண்ண, படம் இந்த படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம். நீ நடா அப்படி வந்திருக்க, நீ அப்படி பேசுகிற, அது வந்து அது பார்க்குற ஆடியன்ஸுக்கு அது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் அவங்க அந்த பவுண்டரி லைனை தாண்டி தான் அந்த விமர்சனம், சில விமர்சனம் அமையுது. பல விமர்சனம் வந்து நேர்மையாக இருக்குது, இல்லை நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. ஆனால் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணுறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லைங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். அதனால் தயவுசெய்து அது மாதிரி நீங்கள் பாதிக்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் படங்களை வந்து நீங்கள் நல்லா எழுதுங்க, இல்லை உங்களுக்கு எது மாதிரி தோணுது அது மாதிரி எழுதுங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணுறது இருக்கு இல்லையா, அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையோ இல்லை வந்து வேற இடங்களை அவங்க பேசுனதையோ அதை கொண்டு வந்து இங்கே லிங்க் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணி அந்த விமர்சனமே ஒரு திரைப்படமாக மாற்றக்கூடிய தன்மையில் இல்லாமல் இருந்ததுன்னா உங்கள் விமர்சனம் வந்து ஒரு வகையில் நல்லதாக இருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் விமர்சனம் எழுதுங்க, ஆனால் தனிப்பட்ட முறையில் பாதிக்கிற மாதிரி விமர்சனங்களை எழுதாதீங்கிறது தான் நான் திரைப்படத்துறை சார்பாக வைக்கிறேன். மற்றபடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் இந்த நேரம் எடுக்க விரும்பலை. எங்கள் அண்ணன் வேற வந்து உதயகுமார் ரொம்ப டயர்டாக உட்காந்துருக்காரு. அதனால் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க தலைவரை நீங்கள் அடுத்து அழைக்கணும் அழைக்க அழைக்கணும்.
அடுத்து அழைக்கிறேன் சார், நிச்சயமாக.
இந்த திரைப்படம் மிக நிச்சயமாக இது ஒரு வெற்றி படமாக அமையும். தேசிங்க ராஜா டூ வந்து இயக்குனர் எழிலுக்கும் நண்பர் சகோதரர் விமலுக்கும் அதுபோல் ரவிச்சந்திரன் தயாரிப்பாளருக்கும் இந்த படம் சிறந்த படம் அமையும். அவரோட மகன் வந்து அவருக்கு வந்து நீங்கள் பேசும்போது தமிழில் மலையாளத்தில் தெலுங்குல பேசுவேன்னு நினச்சிருக்கேன். அவங்களுக்கு நீங்கள் தமிழ் கற்றுக் கொடுக்கும்போது அவங்க உங்களுக்கு மலையாளமோ த தெலுங்கோ கற்றுக் கொடுக்கலையா, டான்ஸ் ஒருத்தும் கற்றுக் கொடுக்க நினைக்கிறேன். அந்த வகையில் நீங்கள் மிக பார்க்கறதுக்கு ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருக்கீங்க. இதில் வந்து நீங்கள் இது ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ண சொன்னார், எழில் சொன்னார், ப்ரொடியூசரோட பையன் நடிச்சிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அந்த வகையில் ஆல் the best எல்லாருக்குமே, இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் தமிழ் திரைப்படத்துறை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.